சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அருள் தரும் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த 12ஆம் திருமுறை பெரிய புராணம் திருத்தொண்டர்களின் மாக்கதை. இதில் திருமலை சருக்கத்தில் 37வது பாடலை, 38வது பாடலையும் 39வது பாடலையும் மூன்று பாடல்களை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் சிவபெருமான் நமக்கு திருவருள் அருளியிருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இந்த பாடலினுடைய பொருளை நாம் முதன்மையாக சிந்தித்து விட்டோமேயானால் பாடல் நமக்கு பொருள் விளக்கம் புரியும். அதாவது இந்த பாடலில் நம்ம ஏற்கனவே சுவாமியினுடைய சிந்தித்த வரைக்கும் நம்ம சுவாமியினுடைய திருவருளால் ஆலால சுந்தரர் அந்த பூ பறிக்க நந்தவனத்தில் வந்த இரு மகளிர் மீதும் தன்னுடைய பார்வையை ஒரு கண நிமிஷம் அந்த அவங்கள பார்க்குறாரு. அவர்களும் இவரை நோக்கினார்கள். அப்படி பார்த்ததோட இவர் இங்கே வந்துட்டார், அவங்க அம்மையார்கிட்ட போயிட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறது தான். அப்படி யாவருக்கும் மூல காரணமாகிய யாவருக்கும் மூல காரணமாய் நிற்கும் மூர்த்தியாகிய சிவபெருமான் அங்கே போயிட்டார். இவர் சிவபெருமான்கிட்ட மலர் கொய்து கொண்டு தம்பால் வந்து நிற்கும் சுந்தரனை பார்த்தார். பாப்பா சுந்தரா, மலர் பறிக்க போனியா? சரி, மலர் பறிச்சுட்டு வந்துட்டியா அப்படின்னு அவர் கேட்டார்ல. அப்போவே இவருக்கு தெரிஞ்சு போச்சு, ஆஹா நம்ம அங்கே ரெண்டு பேரை பார்த்தது இவருக்கு தெரிஞ்சு போச்சு. சுவாமி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கையை தலைமையில குவிச்சிடறாரு. கொண்டு மலர் கொய்து கொண்டு தம்பால் வந்து நிற்கும் சுந்தரனை பார்த்து, சுந்தரா, நீ அந்த தோழியின் மீது மனம் வைத்தாய், எனக்கு தெரியாதா அப்படிங்கிறாரு. சாமியை பார்த்துட்டிங்களா, அதனால் ஒன்றும் தப்பு இல்லைடா, நீ வந்து வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அதனால் நீ என்ன வேண்டுறியோ அதை நான் உனக்கும் கொடுக்கணும் இல்லையா, எல்லாருக்கும் கொடுக்குறேன், ஆதலின் நீ போ, தென்னகத்தில் தோன்றி அந்த மகளிரோட இன்பம் தூய்த்து மீண்டும் இங்கு வருவாயாக என்று அருள. இந்த பாடல் தான். பரவாயில்லப்பா பார்த்துட்ட, ஏன்னா ஒரு காரணத்துக்காக தான் இவர் அனுப்புகிறார். இந்த திருத்தொண்ட தொகையை தருவதற்கு யார் ஒரு தகுதியானவருங்கும்போது இவரை அனுப்பணும். அதுக்காக இவருடைய திருவருள் இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ வருவாயாக என்று சொல்கிறாரு. ஆதிமூர்த்தி அப்படின்னா யாவருக்கும் மூல காரணமாய் நிற்கின்ற மூர்த்தி, அதான் ஆதிமூர்த்தி. மூர்த்தி வாழ்தலாகிய சிவபெருமான். வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாயின்னு சொல்கிற மாதிரி என்பதற்கேற்ப மகளிர் மீது மனம் கொண்ட சுந்தரரை அந்த மகளிரை கலந்து இன்புற்று பின் இக்கைலாயம் அணைவாய் என்றார் சிவபெருமான். உடனே அவர் பார்த்தார். 38வது பாட்டு. கைகள் அஞ்சலி கூப்பி கலங்கினார் செய்ய சேவடி நீங்கும் சிறுமையேன் மையல் மானுடமாய் மயங்கும் வழி ஐயனே ஐயனே தடுத்து ஆண்டருள் செய்யன. கைகள் அஞ்சலி கூப்பி கலங்கினான். செய்ய சேவடி நீங்கும் சிறுமையேன் மையல் மானுடமாய் மயங்கும் வழி ஐயனே தடுத்து ஆண்டருள் செய்யன. திருச்சிற்றம்பலம். பார்த்தாரு, சாமி சுவாமி, இந்த மண்ணுலகத்துக்கு போனால் நான் அந்த இன்பத்திலெல்லாம் அனுபவிச்சு நான் அதிலே தோய்ந்து விடுவேன் சாமி, அங்கேயே இருந்துருவேன். கைகளை தலைமேல் வைத்து குவித்து வணங்கி மனம் கலங்கிய சுந்தரர், ஐயனே நீங்கள் சொல்லியது போலவே நீங்கள் செவ்வியன யாவும் சிறந்தனமாக, அதாவது சிறந்தனவுமாக, எல்லாமே நீங்கள் செய்யறது எல்லாமே சிறந்தது தான். மனம் செவ்விய யாவும் சிறந்தனவுமான உங்களுடைய திருவடிகளை பிரிந்து நீங்கும் சிறுமையேனாகிய அடியேன். சாமி, உன்னுடைய திருவடியை விட்டு நான் பிரிஞ்சு போயிட்டேன் அப்படின்னா நான் அங்கே சிறுமையேன் ஆயிடுறேன். அப்படிப்பட்ட இந்த மயக்கத்தில் மயக்கம் பொருந்தியது இந்த மானுட பிறவிங்கிறாரு. அவருக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, மானுடனா பிறந்தாலே மயக்கம், ஏதாவது ஒரு மனைவி, மக்கள், பொன் பொருள் போகும் யோகம், இப்படி எதையாவது ஒரு மயக்கம். சுவாமி, மானுட பிறப்பெடுத்தா எனக்கு மயங்கிருவேன். அதுதான் சொல்கிறாரு, மயக்கம் பொருந்திய மானுட பிறவியில் பிறந்து மயங்கும். அப்படி அங்கேயே நான் மயங்கும் பொழுது என் பெருமானே நீர் வந்து அந்த மயக்கத்தில் இருந்து தடுத்து அடியேனை ஆண்டருள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்ய அங்கேயே கேட்டுக்கிட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியும், மண்ணுலகத்துக்கு போனோம்னா நம்ம இப்படிலாம் அங்கே சீரழிவோம், எதுக்காவது ஒன்றில் ஆசைப்படுவோம் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டார். அதுதான் செய்ய சேவடி அப்படின்னா கோட்டம் இல்லனவும் சிவந்தனும், அதாவது சிவந்தனவுமாய திருவடிகள் அப்படிங்கிறார். வேண்டுதலும் வேண்டாமையும் இல்லாத நாதலின் அவன் சேவடி கோட்டம் இல்லாதன ஆயின. நிறத்தால் சிவந்திருத்தலின் சேவடியான மையல் மா அப்படின்னு சொல்லி சேவடி ஆயின. அதாவது சிவந்த சேவடிகள் அப்படிங்கிறார். மையல் மானுடம்னா செய்வது தவிர்வது அறியாது மயங்கி நிற்கும் மானுடம் அப்படிங்கிறாரு. மையல் மானுடம், மானுட பிறவி எப்படிப்பட்டது? மையல் மானுடம். அப்படி மயங்கும் நிற்கும் மானுட பிறவி மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர் அப்படிம்பார் வள்ளுவ பெருந்தகை. அப்படி இந்த மண்ணின் மேல் பிறக்குமாறு காட்டினாய் அப்படிம்பார். இதில் ரெண்டாவது திருமுறையில் சிவசிவா. அப்படி அடுத்த பாட்டில் வந்து சுவாமி சொல்கிறாரு. அடுத்த 39வது பாடல் இது. பெரும் கருணையனாகிய இறைவனும் அவர் கேட்டுக்கொண்ட விண்ணப்பத்திற்கு அருள் செய்த பின், அருள் போடா நீ போடா, நான் விண்ணப்பம் வச்சுட்டு இல்லை, உன்னை எப்போ வந்து கூப்பிடணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த விண்ணப்பத்திற்கு அருள் செய்த பின் அவர் அந்த அணிந்திதை கமலினி என்னும் அந்த இரு பெண்களுடன் ஆலால சுந்தரர் தென் திசைக்கண் வாழ்வதற்குரிய மானுடப் பிறவியில் தோன்றி அந்த பெண்களுடன் இன்புற்று மீண்டும் இங்கு வருகிறார் என்று அவருடைய செய்திகளை எல்லாம் முழுமையாக உபமன்யு முனிவர் கைலாயத்தில் மாதவம் பொருந்திய அனைவரிடத்துலையும் தவம் செய்கிறவங்க, இவருடைய சீடர்கள், முனிவர்கள், ரிஷிகள், மகரிஷிகள், இப்படி எல்லாருக்கும் இவர் சொல்கிறாரு இந்த கதையை உபமன்யு முனிவர். அப்படி பெரும் கருணை, அப்படி பெரும் கருணையாளனாகிய இறைவன் என உரைக்கப்பட்ட நம்பி, நம்பி அப்படின்னா ஆடவருள் சிறந்தவருக்கு உரிய பெயர் அப்படின்னு நமக்கு வந்து இங்கே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நம்பி ஆரூரர், அதாவது ஆடவருள் சிறந்தவர் அப்படின்னு அர்த்தம். நம்பி ஆரூரர், ஆளுடைய நம்பி என அவரை அழைத்தலும் காணலாம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை இப்படியும் கூப்பிடுவாங்க. அப்படி அருளிய நம்பி என பதிகத்தில் பெருமானை நம்பி என்றே குறிப்பதும் ஒரு திருப்பதிகம் இருக்குது. நாவுக்கரசு பெருமானதா இல்லை ஏழாம் திருமுறையில் உள்ளதான்னு சரியாக தெரியல. அப்படி நம்பி நம்பினே ஒரு பதிகம் வரும். என்னை ஆளுடைய நம்பி எழுபிறப்பும் என்னை நம்பி கண்டாயே அப்படின்னு ஒரு பதிகம் வரும். அப்படி நம்பி என்றே குறிப்பது நினைவு கூர்வதற்கு இந்த 15 பாடல்களும் ஒரே முடிவாக கூறுவதற்குரியது அப்படின்னு சொல்கிறாரு சுவாமி இதில் பொருளுரை. அப்போ அங்கநாளன் அதற்கு அருள் செய்த பின் நங்கை மாருடன் நம்பி மற்ற திசை தங்கு தோற்றத்தில் இன்புற்று சாருமென்று அங்கவன் செயல் எல்லாம் அறைந்தனன். திருச்சிற்றம்பலம். இது 39வது பாடல். அப்படி போங்க, ரெண்டு பேரும் போய் அந்த மண்ணுலகத்தில் பிறங்க அப்படின்னு சுவாமி சொல்லிட்டாரு. அதுக்கடுத்து கீழே வந்த அந்த ஆலால சுந்தரர் அந்த பெண்களுடன் வாழ்ந்துவிட்டு மேலே வருகிறார் அப்படிங்கிறத முழுமையான செய்திகளையும் அவர்களுக்கு கூறுகிறார் அப்படிங்கிற செய்தியோட நம்ம இந்த பாடலை நிறைவு செய்வோம். நாளை 40வது பாடலை நாம் சிந்திப்போம் என்று சொல்லி அடியார்களுடைய திருவடிகளை வணங்குகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். அடியார்க்கு அடியேன் சிவபாலா. திருச்சிற்றம்பலம்.